பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நம்ம இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். 17/8/2025 முதல் 16/9/2025 வரைக்கும் மொத்தம் 31 நாட்கள் உள்ளடக்கியது. இதில் பார்த்தீங்கன்னா ஆவணி 6ஆம் தேதி சர்வ அமாவாசை திதி வருகிறது. ஆவணி 22 பௌர்ணமி வருகிறது. மற்றபடி இந்த ஆவணி மாதம் தமிழ் மாதம் எப்படி இருக்க போகிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். தங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றி. உங்கள் ஆதரவு தாங்க எங்களுக்கு சுவாசமாக அமைகின்றது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். கடகராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம். இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். முதல்ல ராசிநாதன் அவர் 2.25 நாள் ஒரு ராசியிலிருந்து 12 ராசியும் சுற்றி வரப்போகிறார். இந்த ஆண்டு கிரகங்கள் தான் ரொம்ப சிறப்பாக அதை பலனை வச்சு நம்ம சொல்ல போகிறோம். சூரியன், சுக்கிரன், புதன் இவங்க மாத கிரகங்களையும் நம்ம உள்வாங்கித்தான் சொல்லி ஆகணும். இந்த கடகத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அதிகபட்சமாக 25 நாள் இருக்கு. 4க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் கடகத்தில் இருக்கார். புதன் 8 நாள் தான் இருக்கார், அது ஒன்றும் அது இல்லை. ரெண்டாம் வீட்டு அதிபதி சூரியன் 2இல் கோலோச்சுகிறார், ஆட்சி பெறுகிறார். சூப்பர் ஆயிடுச்சா? அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் 5க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் அதிகபட்சமாக 25 29 நாள் கன்னியில் இருக்கார். அங்கிருந்து 8ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்கிறார். 10க்குடையவன் 10ஐ பார்ப்பது சிறப்பு.
5க்கும் அதாவது 6க்கும் 9க்கும் உடைய குரு பகவான் பாக்கியாதிபதி, அவர் 12ஆம் இடத்துல இருக்கார். இருந்த போதிலும் உங்களுக்கு 12 செலவினங்களை தரக்கூடிய ஒரு நிலையாக இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. அவருடைய பார்வை பாருங்கள், 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடத்தை குரு பார்க்க போது. இந்த 8ல் ராகு இருக்கிறது பெரிய மைனஸ் அப்படின்னு சொன்னாலும் குரு பார்வையில் இருக்கிறதால எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும்னு சொல்லுவாங்க. அது மட்டுமல்ல, உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சனி பகவான் 9ல் இருக்கார், ஆனால் அவர் பத்திரமாக இருக்கார். அப்போ 8ஆம் வீட்டில் இருப்பதாக ஒரு நிலை. நம்ம உள்ளதை சொல்லித்தான் ஆகணும். ஸோ இப்படி கிரகங்களுடைய நிலைகள், நிலைப்பாடு இதுதான். அப்போ சாதகமாக அதிகமாக இருக்கிறது. கிரகங்கள் தாங்க நம்ம சக்ஸஸ் பண்ணுறதும் கிரகங்கள் தான், வென்று கொடுப்பது கிரகங்கள், நம்மளை தோற்கடிப்பதும் கிரகங்கள் தான். ஜெயிச்சுட்டா நம்ம ஜெயிச்சிட்டோம்னு காலரை தூக்கிறோம், தோத்துட்டா என்னமோ நேரம் சரியில்லை அப்படின்னு நேரத்து மேலே பழிய போகிறோம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகங்கள் நல்லாவே இருக்குது. நிச்சயமாக ஓரளவுக்கு என்ன நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். ஏன்னா 2ஆம் வீட்டு அதிபதி ஆட்சி பெறுகிறார். அப்போ பொருளாதார மேன்மை இருக்குது, குடும்ப மேன்மை இருக்குது, இது எல்லாமே நடக்க போகுது. சுக்கிரன் வேற 4க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் ராசியில் இருக்கிறார். ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மாதம் நல்லா இருக்குமா அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்க போது. வாங்க விரிவாக பார்க்கலாம். ராசியில் சுக்கிரன் இருக்கார், இருப்பது சிறப்பு. எப்பவுமே ராசியிலேயோ 2ஆம் இடத்துலையோ சுக்கிரன் இருந்தாலே சுக்கிரன் தாங்க லட்சுமி கடாட்சம். இப்போ பணப்புழக்கம் இருக்கும். ஏதாவது ஒன்று நம்மக்கிட்ட வருமானம் இல்லைனாலும் யார் காசாவது கொடுத்து வச்சுட்டு போவாங்க, அதை வச்சு ரொட்டேஷன் பண்ணின்னு இருக்கலாம். அப்புறம் திருப்பி கொடுத்துருவோம். நம்மளை நம்பி தானே கௌரவமாக கொடுக்குறாங்க, நம்ம அதை திருப்பி கௌரவமாக கொடுத்துருவோம். அப்போது சுக்கிரன் ராசியில் இருக்கிறது, நாலுக்குடையவன் ராசியில் இருக்கிறார் அப்படின்னா சிறப்பு. தாய் தாய் வழி சொந்தங்களால் மேன்மை அடையப் போகிறீர்கள். கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டம். அது சினிமா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், எதில் இருந்தாலும் அது நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள் யாராக இருந்த போதிலும் சிறப்பான ஒரு வேலைவாய்ப்பை கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெற்று சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள் வங்கிகளில் பணியாற்றுபவர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு எல்லாத்துலேயும் கோலோச்சக்கூடிய காலம். உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கார், சொல்லவே தேவை. எப்பவும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் கோபம் வரும், உஷ்ணமான வார்த்தைகளை வெளியிடுவீர்கள். அதில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அதுதான் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். ஏன்னா கேது வர கூட சேர்த்து அவர் கூட சேர்ந்து கும்மி அடிக்கிறார் கேது. அப்போது ரெண்டில் கேது இருந்தாலே பேசுகிறது பார்த்து பேசணும். இப்போ சூரியன் வேறு வந்துட்டார், அப்போது பேசுவதில் எச்சரிக்கையாக இருந்தால் போதுமானது. ஆனால் காசு பணம் புரளும், குடும்ப மேன்மை இருக்கும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், குதூகலம் இருக்க போகிறது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கப் போகிறது. மற்றபடி பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்க, வீட்டை வந்து அலங்காரப்படுத்த, பெயிண்ட் பண்ண, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ண, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க எல்லாம் சாத்தியப்படுமா? சாத்தியப்படும். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஏழுக்குடைய சனி 9ல் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கார். அப்புறம் 8ஆம் வீட்டு பலனை தருவார். 8ல் ஏற்கனவே ராகு. வெளி வட்டார பழக்க வழக்கங்களில் அறிமுகம் இல்லாத நபர்களிடம் ரொம்ப எச்சரிக்கையாக பேசணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். 8ல் ராகு அதுவே செலவு. அதாவது அரசுக்கு எதிராக, அதை எதிரானா அதாவது அரசுனுடைய என்ன சொல்கிறது, அவங்க இதுக்கு நீ எதிர்ப்பாக யாராவது இது பண்ணுறாங்க, தொழில் பண்ணுறாங்க, ஏதாவது ஒரு இது பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும், மாட்டுவாங்க, தண்டனை கிடைக்கும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். அதனால் குரு பார்க்குறாரு, அதனால் மாட்ட மாட்டாங்க, நீங்கள் பயப்படாதீங்க, அது தப்பும் பண்ண மாட்டீங்க, நீங்கள் வந்து அலர்ட்டாக இருந்துக்குங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கே தெரியாது என்ன வாய்ப்புன்னு. வரா கடன்கள் வசூலாகும். தொலைந்து போன பொருட்களோ களவாடப்பட்ட பொருட்களோ எப்போவோ எந்த காலத்தில் தொலைஞ்சிருக்கும், அது கைக்கு வரும்.
மற்றபடி வரா கடன்கள் வந்து வந்து சேரும். அதெல்லாம் எங்கே வரப்போகுது அப்படின்னு நீங்கள் வந்து டெட்லைனில் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் அவங்க கொண்டாந்து கொடுத்துட்டு போவாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை தரும். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும். 8ஆம் இடம் இந்த சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி இதெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள், அவங்களுக்கு டெஃபினட்டாக சக்ஸஸ் கிடைக்கும். நல்ல ஏதோ எப்பவும் இல்லாத காசு பணத்தை பார்க்கலாம். அதுக்காக எல்லோரும் போயிடாதீங்க. அடுத்தது உங்களுக்கு 10ஆம் இடத்தை 10 குடிய செவ்வாய் பார்க்குறார். காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, சூரியனும் நல்லா இருக்கார். ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க, ப்ரைவேட் செக்யூரிட்டி, யூனிஃபார்ம் செக்யூரிட்டி, மற்றபடி விவசாயம் சார்ந்த பிரிவு, செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான ஒரு மாதம். ஏதோ ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சி ஒரு 10 காசு பார்க்கக்கூடிய ஒரு சந்தோஷம் உங்கள் முகத்தில் நிச்சயமாக இருக்க போகுது. நீங்கள் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் ஆகாது, பிரச்சனை வரும். கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. எந்த ஒரு விஷயமும் ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு ஜெயிக்காது உங்களுக்கு, செகண்ட் அட்டம்ப்ட்டு தான் ஜெயிக்கும். அதனால ஒன்றும் ஆனால் ஜெயிச்சிருவீங்க, அதுதான் அங்கே இருக்கிற உண்மை. மற்றபடி உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படுங்க, சுப செலவாக தான் இருக்கும். ஏன்னா 9 கூடையவன் 12 இருக்கான். தந்தையால் செலவினங்கள் வரலாம், சுப செலவு தான். மற்றபடி வெளியூர் வெளிநாட்டு பயணம் ஒரு சிலர் போயிட்டிங்கன்னா எஸ்கேபிசம்னு சொல்லலாம். 8ல் ராகு இருக்குல்ல, வெளிநாடு போயிட்டிங்கன்னா அங்கே போய் சம்பாதிக்கலாம், நல்லா இருக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் வெளிநாடு போனாலும் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள், இல்லைன்னா அங்கே போய் ஏதாவது பிரச்சனையில் மாட்டுவீங்க. மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு 21, 22, 23 ஆவணி மாதம், தமிழ் மாதம் 21, 22, 23 சந்திராஷ்டம நாளாக வருவதால் ரொம்ப எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள், ஆஞ்சநேயரை போற்றுங்கள், பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய பேர் ஆதரவுக்கு எப்பொழுதும் நாங்கள் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம். உங்களுடைய பேர் ஆதரவு தான், உங்களுடைய ஆதரவு தாங்க எங்களுக்கு முழு மூச்சாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். நன்றி.